துருசக்தி உடம்புல இருந்தால் தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், தூக்கம் வராது, மண்டை வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியாப்பட்டவர்களுக்கு கேரளாவிலேருந்து ஹெட் மசாஜ் தைலம் அப்படின்னு பேர். இது வந்து ஒரு தைலம், ஒரு 10 இல்லை 20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தலை குளிக்கணும் போயிட்டு. இது வந்து துருசக்தி தலையில் இருந்ததுன்னா இறங்கிடும். ஒரே நாளில் இறங்க மாட்டா கிடையாது. 7 நாள் தொடர்ந்து தலை குளிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெய் வைக்கணும், அரை மணி நேரம் ஊறணும், அதுக்கப்புறம் குளிக்கணும். ஒருவேளை உடம்புல இருக்குது அப்படின்னா உடம்புல ஒரு வகையான மூலிகை தைலத்தை கொடுப்போம். அது உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கணும். எண்ணெய் அரை மணி நேரம் கழிச்சு போய் குளிக்கணும். ஒன்று உடம்புல உங்களுக்கு வாட்டி வதைக்குன்னா உடம்புக்கு ட்ரை பண்ணுங்கள், தலையாக வாட்டி வதைக்குன்னா தலைக்கு ட்ரை பண்ணுங்கள். இது கேரளாவிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பொருள். இதுவும் ஒரு வகையான தீய சக்திகளை விரட்டுவதற்கான முயற்சி.